நான் வந்து தவிசாளருக்கு தான் பதில் சொல்லிக்கிறேன்.
நான் தவிசாளருக்கு
நான் தவிசாளருக்கு தான் கதைகளுங்க, தவிசாளருக்கு தான் நான் பதில் சொல்லிக்கிறேன்.
காணாமல்
கதைகளுங்க, உங்களுக்கு எனக்கு எந்த காயம் இல்லை.
ஆக்கப்பட்டவருக்கு எதிராக சொல்ல சரியா?
எங்கட உறவு, நாங்க எங்கேயும் போராடுவோம். அதை நீங்க கேட்கலாம். நாங்க எங்கேயும் போராடுவோம். நீங்க யாரு? நீங்க செயலாளர் கடிதம் தருங்க. இங்க வந்து எங்களை அச்சுறுத்தலாம். நீங்க போலீசார் ஆடுவா?
காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு எதிரானவன் நாங்க இல்ல.
நீங்க போலீசார் ஆடுவா? எங்களை அச்சுறுத்துறதுக்கு போலீசார் ஆடுவா?
சரியா? காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு எதிரானவன் நான் இல்ல.
நீங்க போலீசார் ஆடுவா? எங்களை அச்சுறுத்தலாம். நாங்க எங்கேயும் போகலாம்.
வீடியோ எடுங்க.
ஓ, நாங்க கதைகளை எங்கேயும் போகலாம்.
காணாமல் ஆக்கப்பட்டவனுக்கு எதிரானவன் நான் இல்ல.
நாங்க எங்கேயும் போய் போராடுவோம்.
காணாமல் ஆக்கப்பட்ட சத்தப்படாது.
அதை நீங்க சொல்லலாம். நீங்க ராணுவமா? எங்க சத்தம் போடாத நீங்க சொல்லலாம்.
காணாமல் காணாமல் ஆக்கப்பட்டவனுக்கு எதிரானவன்.
சரியானே? எங்களுக்கு உரிமை இருக்கு. எல்லாரும் வர ஏய், நான் தமிழ். உன்னால ஏழும் பண்ணா கடத்த. நீ ராணுவத்தை கொண்டு சுட. நீ சுட. நீ சுட. ஏய், என்ன வர
கை வைக்க கூடாது, கை வைக்க கூடாது, கை வைக்க கூடாது, கை வைக்க கூடாது, கை வைக்க.
நான் கை வைக்க உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? என்ன விட வேண்டியது? ஏய், நான் தமிழ். நீ ராணுவத்தை கொண்டா.
நான் உன்னை விட தமிழன், உன்னை விட தமிழன் நான், உன்னை விட தமிழன் நான்.
உன்னை போல எல்லாத்தையும் வியக்காதீங்க. நீ வியப்பு விளங்குவாய். நீ பிள்ளை
காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு எதிரானவன் நாங்க இல்ல.
என்ன தமிழ்? நான் தமிழ். எங்க போவேன்? எங்க போவேன்? கொண்டு வந்து நீ காலைக்கு வந்து போராட்டம் நடத்தலாம். ஒரு ஏரியா என்ன ஒரே ஏரியா இல்ல. நாங்க எங்கேயும் போகலாம். கதைகளை உங்களுக்கு உங்களுக்கு அதை தவிசாளர் எந்த கருத்து நான் சொல்லிக்கிறேன்.
இங்க ஒட்டி இருக்கு சரியா? இங்க காணாமல் ஆக்கப்பட்டவர்னு சொல்லுங்க சரியா? இங்க ஒட்டி இருக்குது.
உங்களோட கருத்தை நீங்க சொல்லுங்க.
காணாமல் ஆக்கப்பட்டவர்டா நாங்க இருக்கோம்.
நாங்களும் இருக்கோம், நாங்களும் இருக்கோம், நாங்களும் இருக்கோம்.
எங்களுக்கு ஆனா இங்க நாங்க அதை மென்ஷன் பண்ணல.
அது உங்களுக்கு இல்ல, நீங்க ஓட்டு இல்ல.
அதை நாங்க நீங்க சொல்லிருக்க தவிசாளர், நான் தவிசாளர் செயலாளர்
நாங்க தவிசாளரை கைக்க சொல்லுங்க. அது செயலாளர் என்றா கைகளுங்களேன். நீங்க கேட்கலாம், நான் செயலாளரை கேட்கல.
சொல்லுங்க. எப்படி கேட்கல? எப்படி கேட்கல?
நான் வந்து தவிசாளருக்கு தான் பதில் சொல்லிக்கிறேன்.
நான் தவிசாளருக்கு இல்ல, நான் தவிசாளருக்கு மேல வந்தீங்க.
நான் தவிசாளருக்கு தான் கதைகளுங்க, தவிசாளருக்கு தான் நான் பதில் சொல்லிக்கிறேன்.
நீ காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு எதிரானவன் இல்ல சரியா?
கதைகளுங்க, உங்களுக்கு எனக்கு எந்த காயம் இல்லை. எங்கட உறவு, நாங்க எங்கேயும் போராடுவோம். அதை நீங்க கேட்கலாம். நாங்க எங்கேயும் போராடுவோம். நீங்க யாரு? நீங்க செயலாளர் கடிதம் தருங்க.
காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு
நீங்க வந்து எங்களை அச்சுறுத்தலாம். நீங்க போலீசார் ஆடுவா?
காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு எதிரானவன் நாங்க இல்ல சரியா?
நீங்க போலீசார் ஆடுவா? எங்களை அச்சுறுத்துறதுக்கு போலீசார் ஆடுவா?
காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு எதிரானவன் நாங்க இல்ல.
நீங்க போலீசார். வணக்கம். இன்று காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தினால் நடத்தப்பட்ட போராட்டத்திலே இன்று மாத்திரமில்லை, தமிழன் என்ற அடிப்படையிலே வடகிழக்கு பூராகவும் நாம் சென்று எங்களுடைய உறவுகளும் காணாமல் ஆக்கப்பட்டு இருக்கின்றார்கள், கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே எங்களுடைய எதிர் காலங்களிலே இந்த இளம் சமூகங்களை, தமிழர்களை கடத்தப்படக்கூடாது என்பதற்காக இன்று நிலையிலே போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தேன். இருந்த போதிலும் எங்களுடைய திருக்கோயில் பிரதேசத்தினுடைய கௌரவ தவிசாளர் அவர்களினால் ஒரு பிரசுரம் ஒட்டப்பட்டிருந்தது, போராட்டம் நடத்த தடை என்று. ஆகையால் அது பிழை, மனிதனுடைய அடிப்படை மீறல், உரிமை மீறல் அது. அவ்வாறான விடயங்களை தவிசாளர் செய்யக்கூடாது. அவ்வாறான அதிகாரம் தவிசாளருக்கு. அந்த காரியாலயத்திலே இந்த பிரதேசத்தில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கு தடை என்று கூறியிருக்கின்றார். இது ஒரு முற்றிலும் பிழையான ஒரு செயல்பாடு. இது ஒரு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்ற ஒரு செயல்பாடு. குறிப்பாக சர்வதேச ரீதியாக 100க்கும் மேற்பட்ட அமைப்புகள் வடகிழக்கிலே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக இன்னும் விசாரணை நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த சர்வதேச ரீதியிலான இந்த பிரச்சனை போகின்றது. சர்வ அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதியால் கூட ஒரு பிரதேசத்திலே அடிப்படை உரிமையை வலியுறுத்தி போராட்டம் நடத்த முடியாது என்று கூற முடியாது. ஆனால் அவர்களுடைய குரல்கள், அவர்களுடைய நிலங்கள், அவர்களுடைய மக்கள்கள் காவு கொள்ளப்படுகிற நேரம், கடத்தப்படுகின்ற நேரம் மக்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கலாம். அதை தடை செய்வதற்கு ஒரு தவிசாளருக்கு அதிகாரம் இல்லை. இருந்தாலும் இந்த மக்களினுடைய விருப்பு வெறுப்புக்கு அப்பால் ஒரு தவிசாளர் இவ்வாறான ஒரு பிரசுரத்தை வெளியிட்டு அதை ஒரு நோட்டீஸாக ஒட்டியிருப்பது என்பது ஒரு வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விடயமாகும். ஆகையால் இங்கு அரச சொத்துக்கு சேதப்படுத்தினால் மாத்திரம்தான் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அதே போன்ற ஒரு போராட்டத்தை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் அது மக்களுக்கு அல்லது அங்கிருக்கக்கூடிய சமூகங்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் வரும் என்கின்ற அடிப்படையிலே தடை உத்தரவு எடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு நீதிமன்ற நீதிபதியால் மாத்திரம்தான் அதுக்கு தடை உத்தரவு வழங்க முடியுமே தவிர ஒரு தவிசாளரினால் வழங்க முடியாது. ஆகையால் இந்த தவிசாளர் சட்ட திட்டங்களை மீறி செயல்படுவது என்பது உண்மையில் இந்த பிரதேசத்திற்கு பொருத்தமற்றது. ஆகையால் இவ்வாறான விடயங்களை நீங்கள் எதிர்காலத்தில் செய்யக்கூடாது. இந்த மக்கள் வடகிழக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் மக்களுக்காக தான் போராடுகின்றார்கள். உண்மையிலே இந்த நோட்டீஸ் என்பது தமிழர் பகுதியிலே அடிநாதம், எங்களுடைய அடிப்படை உரிமையிலே கைவைக்கப்பட்ட ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஆகையால் உடனடியாக இவ்வாறான செயல்பாட்டை இந்த தவிசாளர் நிறுத்த வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே பகிரங்கமாக அவருக்கு சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி. ஒரு போராட்டம் நடத்தக்கூடாது என்று சொல்லுவதற்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை என்பது ஒரு முன்னாள் தவிசாளர் என்ற அடிப்படையிலே எனக்கு தெரிஞ்ச விடயத்தை நான் சொல்லியிருக்கின்றேன். ஏனென்றால் எங்களுடைய வடகிழக்கு தமிழர்களுடைய பாதுகாப்புக்காக இந்த போராட்டங்கள் நடந்து வருகின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய இந்த போராட்டத்தின் போது சிலர் மதுபோதையில் ஒருவர் வந்து தவிசாளருடைய செயலாளர் என்று பிரகலநாதன் என்பவர் தான் வந்து அவருடைய பிராந்திய செயலாளர், நீங்கள் அப்படி செய்ய முடியாது, போராட்டம் செய்ய முடியாது, காரதியிலிருந்து இங்கு வர முடியாது என்று கூறியிருந்தார். நான் தமிழன் என்ற ரீதியிலே தமிழனுக்காக எங்கேயும் குரல் கொடுத்தேன். முடிந்தால் இவர்கள் வந்து மதுபோதையில் இப்போது தாக்க வந்தவர்களை நான் முறைப்பாடு கூட செய்ய முடியும். ஆனால் நாங்கள் பெரும் இனத்தவர்கள் எங்களுடைய மக்களை சேதப்படுத்துகிறார்கள் என்றுதான் நாங்கள் போராடுகின்றோம். கடந்த ஆட்சி காலத்திலே ஒட்டுக்குழுக்களின் பின்னணியிலே இருந்து இந்த இடத்தில் நான் பல தடவை அச்சுறுத்தல் பட்டேன். ஒரு தடவை கடத்தப்பட கூட இருந்தேன். பாதுகாப்பான முறையிலே என்னை இந்த திருக்கோவில் மக்கள் என்னை எனது வீட்டுக்கு அழைத்து கொண்டு விட்டார்கள். அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இனிய பாரதி ஆயுத குழுவோடு இயங்க கொள்ள கூட நான் இந்த மக்களுக்காக உயிரையும் துச்சமாக மதித்து போராடியவர். ஆனால் இன்று மதுபோதையில் வந்து என்னை தாக்குவதற்கும் காரதியில் இருந்து நீங்கள் எவ்வாறு இடத்தை வருவீர்கள் என்றும் உங்களுக்கு இடுப்பில் பிளன் இருக்கின்றதா என்று என்னிடம் கேட்டிருந்தார்கள். நிச்சயமாக இடுப்பில் பிளன் இருக்கின்றது. முத்தமிழ் வித்தகர் உலகத்தமிழ் பேராசிரியர் பிறந்த மண்ணிலே பிறந்து இந்த எல்லா தமிழ் பிரதேசத்துக்கும் தமிழன் என்ற அடிப்படையிலே நான் போராட்டங்களிலும் தமிழர்களுடைய இந்த கொரோனா காலகட்டத்திலே இந்த திருக்கோயில் பிரதேசம் பிரதேச செயலாளரின் ஊடாக, பொத்தியூர் பிரதேச செயலாளர் ஊடாக, ஆலையடி ஓம்பு பிரதேச செயலர் ஊடாக, கல்முனை பிரதேச செயலர் ஊடாக, நாவிதம்புலி பிரதேச செயலர் ஊடாக நான் இந்த நிவாரணப் பணிகளை பட்டினியில் வாடுகின்ற நேரம் என்கிற மக்களுக்காக எங்களுடைய சகோதர உதவி செய்கின்ற அண்ணன் அவர்களுடைய உதவியினால் செய்திருந்தேன். ஆனால் இன்று நான் ஒரு சவால் விடுகின்றேன். இந்த தவிசாளருடைய செயலாளரை கூட்டிட்டு முடிந்தால் ஒரு நேர்காணலுக்கு அல்லது ஒரு பத்திரிகை மாநாட்டுக்கு என்னை அழையுங்கள். நான் உயிருக்கு பயப்பட்டவன் அல்ல. அவரிடம் சொன்னேன், கடத்த போகின்றீர்களா, சுடப் போகின்றீர்களா, இதற்கு பயப்படவில்லை. எங்களை பொறுத்த மட்டில் 2009ஆம் ஆண்டு கொத்து கொத்தாக அந்த மக்கள் கொல்லப்பட்டு அதுக்கு பின்பாடு ஆயுத குழுவினால் பல தடவை தப்பியவன் நான். அந்த அடிப்படையில் சாவுக்கு நான் ஒருபோதும் பயப்படுவதில்லை. ஆகையால் உங்களுக்கு துணிச்சல் இருந்தால் இவ்விடத்திலே வந்து என்னை தாக்க நீங்கள் இப்படி பேசலாம் என்று சொன்னவர்கள் ஒரு பத்திரிகை மாநாடை நடத்தி என்னிட்ட கேள்விகளை கேளுங்கள், ஜனநாயக ரீதியாக செயற்படுங்கள். நான் சொல்வது ஒன்றுதான், தவிசாளர் என்றால் ஒரு கூட்டத்தை கூட்டி இந்த மக்களுக்கு அபிவிருத்தி, சுகாதாரம், கல்வி அனைத்து விடயங்களிலேயே நீங்கள் செயற்பட தான் சட்டம் இருக்கின்றது. ஆனால் இந்த போராட்டம் நடத்துகிறவர்களை போராட்டம் நடத்த வேணாம் என்று ஒரு புதுவிதமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அதைத்தான் எதிர்க்கின்றேன். அதே போன்று எங்களுடைய அடிப்படை வடகிழக்கில் வாழ்கின்ற மக்களினுடைய அடிப்படை உரிமைதான் போராட்டத்தை தடை செய்வது. ஆகையால் எங்களுடைய அடிநாதத்திலே கை வைத்திருக்கின்றீர்கள். அதே நேரம் மதுபோதையில் வந்து இப்போது கூட ஒரு ஐயா இந்த இடத்தில் இந்த கருத்தை சொல்ல முடியாமல் என்னை குறுக்கிட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆகையால் அவரிடம் சொல்லியிருக்கின்றேன், நான் மதுபோதையில் வாருவதற்கு நான் பதில் சொல்ல தயாரில்லை. தவிசாளர் முடிந்தால் என்னை நேரடியாக இணையதள வாயிலாக அல்லது அவருடைய காரியாலயத்துக்கு வர சொன்னால் நான் அவரோடு சந்திக்க தயாராக இருக்கின்றேன். அவரை நான் ஒரு குற்றவாளி என்று கூறவில்லை. ஆனால் தமிழ் மக்களினுடைய எங்களுடைய அடக்கப்பட்ட இந்த இனத்துக்கு, அடிமைப்படுத்தப்பட்ட இனத்துக்கு எங்களுடைய இனம் சங்கிலி போட வேண்டாம். எதிர்வரும் காலங்களில்.
செயலாளருமான தம்பிராஜா செல்வராணி இன்று மத்திய சந்தை முன்பாக நாங்கள் இன்று செம்மணி புதைகுழிக்கு நீதி வண்டியும் பூந்தமல்லியில் வைக்கப்பட்டிருந்த முருகன் சிலை நீக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தோம். இந்த போராட்டம் சுமூகமாக நடந்து கொண்டு போகும் நேரம் பிரதேச தவிசாளர் ஒருவரை அனுப்பி எங்களது போராட்டத்தை இன்று குழப்பிவிட்டார். இன்று பிரதேச தவிசாளர் எங்களது உறவுகளை தேடி இந்த போராட்டம் 17 வருட காலமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த போராட்டத்தை நாங்கள் அவருடன் நாங்கள் எதுவித பிரச்சனைக்கு வரவில்லை. நாங்கள் எங்களது போராட்டத்துக்காக தான் இவ்விடத்தை வந்திருக்கின்றோம். எங்களது இன்று இப்போதுதான் நான் கதைக்கப் போகின்றேன். எங்களது காரியாலயத்தில் எங்களது போராட்டங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்று சொல்லி அமர்வுக்கு முன்பாக அவர் ஒரு சுவரொட்டியை ஒட்டிவிட்டு நாங்கள் தாழ்மையாக ஒரு கடிதம் எங்களது லெட்டர் பேட்டில் எழுதி கொடுத்து இந்த சுவரொட்டியை நீக்கும்படி கூறியதற்கு ஒட்டினது ஒட்டினதுதான், இனி நீக்க முடியாது என்று கூறிய இந்த தவிசாளர் இவரை நாங்கள் பெரிதாக பொருட்படுத்தவில்லை. இவர் தகுதி இல்லாத கதிரைக்கு ஒரு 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 கதிரைக்கு ஒரு தகுதி இல்லாதவரை நாங்களே பெருசுபடுத்த நாங்கள் எங்களது போராட்டத்தை தான் இவர்கள் செய்து கொண்டிருந்தோம். அவர் இந்த போராட்டத்தை குழப்பி எங்களது இந்த நீதிக்கு நேர்மைக்குமான எத்தனை உயிர்களை இழந்த இந்த போராட்டத்தை இன்று குழப்பி விட்டார் ஐயா, இன்று குழப்பி விட்டார். அது மட்டுமல்ல, இன்று செம்மணியில் உங்களுக்கு தெரியுமா, செம்மணியில் சென்று பார்த்த என்ற ஒரு மயானத்தில் அந்த புதைகுழியில் இன்று 19 எலும்பு கூடுகளை எடுத்திருக்கின்றார்கள். அந்த 19 எலும்பு கூடுகளில் ஒரு மாத்திய குழந்தை கூட அதில் எடுக்கப்பட்டிருக்கின்றன. குடும்பம் குடும்பமாக குழந்தை என்று அந்த அதில் எடுத்து போட்டிருக்கின்றார்கள் எத்தனையோ குடும்பங்கள். அது மட்டுமல்ல, அதில் 400 இருந்து 600க்கும் மேற்பட்ட எலும்பு கூடுகள் அங்கு இன்னும் இருப்பதாக அங்கு வாக்குமூலம் கொடுத்த ராணுவ அதிகாரி கூறியிருக்கின்றார். இன்று பாருங்கள், எங்களது இந்த காணாமலாக்கப்பட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. மீதி இந்த எங்களால் இந்த எத்தனை இளைஞர் யுவதி குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாங்கள் வீதியில் நின்று புழுதி பங்க போராடுகின்றோம். இல்லாட்டி எத்தனை சிறைச்சாலை ஐயா நிறைந்திருக்கும், எத்தனை சிறைச்சாலை பொங்கி வழிந்திருக்கும். அதை உணரவில்லை. என்று பிரதேச செயலாளர் சிறு பூச்சி பிரதேச செயலாளர் எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னாலும் பரவாயில்லை. இன்று வந்து எங்களது தவிசாளர், இன்று பிரதேச தவிசாளர் இன்று வந்து எங்களது போராட்டத்தை குழப்புகின்றார். இன்று நான் இந்த வந்த இருக்கும் ஐநா செயலாளரிடம் நான் இதை இங்கிலீஷில் கடிதம் எழுதி கொண்டு அவரிடம் நான் இதை கொடுப்பேன். நான் ஜெனீவாவுக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றேன், மனித உரிமை ஆணையத்துக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றேன், சுவிஸில் உள்ள ஏனைய அனைத்து தூதரங்களுக்கு நான் கடிதம் அனுப்பியிருக்கின்றேன். ஏன் நாங்கள் இதை தேவையில்லை பிரச்சனை விட்டிருந்த இந்த நேரத்தில் எங்களை எப்படி குழப்புகிறார்கள் என்றால் இனிமேல் இந்த போராட்டத்துக்கு எங்களை குழப்புவோம் என்ற ஒரு ஆணி வேறு இட்டிருக்கின்றார்கள். நாங்கள் விட மாட்டோம். நான் இதில் இந்த பிரச்சனை நீடிக்குமானது நான் உண்ணாவிரதம் இருப்பேன். உண்ணாவிரதம் இருந்து நான் சாகும் தருவாயில் இதுக்கான நீதியை தேடித்தான் விடுவேன். அது மட்டுமல்ல, இன்று உகந்தை மலையில் எங்களது தமிழர் பிரதேசத்தில் ஒரு முருகன் சிலைக்கு பக்கத்தில் ஒரு புத்தர் பார்க்கிறீர்களா? இல்லை. அதுவும் நாங்கள் தான் போராடணும். இல்மனேட் மண்கடை இருந்தாலும் நாங்கள் தான் போராடணும். இந்த உறவுகளை தேடி நாங்கள் தான் போராடணும். நீங்கள் இந்த குளிர்காய்கிறீர்கள் எங்களுக்கு பக்கத்தில் இருந்து. ஆகவே அன்பான உங்களது உறவுகளே, இன்று எங்களது போராட்டத்துக்கு இடைஞ்சல் செய்யாதீர்கள். நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிற விலை மதிக்கத்தக்க உயிர்களை, எத்தனை ஆயிரம் உயிர்களை இந்த மாவட்டத்தில் கடத்தினார்கள் தெரியுமா? வெள்ளை வேன்களை ஏற்றி சென்றார்கள். நீங்கள் கடத்தப்பட போகிறீர்களா? அதற்காகத்தான் நாங்கள் இன்று போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களது போராட்டம் குழப்புவதற்கு உங்களுக்கு எந்தவித தகுதியும் இல்லை, எந்தவித ஒரு வயதும் இல்லை. நாங்கள் உங்களுடன் கதைக்க கூடாது என்றுதான் நாங்கள் இவ்விடத்தை போராட்டத்துக்கு வந்தோம். நீங்களாகவே வந்து எங்களது போராட்டத்தை குழப்பி விட்டீர்கள். நீங்களாகவே வந்து இதற்கான அடி ஆணி வரை நாட்டி விட்டீர்கள். அதனால் தான் நாங்கள் கூற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். நன்றி, வணக்கம்.